Thaiveedu, September இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. ஈழத்து தமிழ் கவிதை புலத்தில் பெண் வன்முறை. எழுதியவர் சீனா ரமேஷ். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. பெண்களுக்கு எதிரான வன்முறை என்பது உடல் ரீதியான வன்முறையை மட்டும் குறிக்கவில்லை. தனிப்பட்ட வாழ்க்கையில் பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படும் உளவியல் சார்ந்த வன்முறைகளையும், நிதி ரீதியான தீங்கு விளைவிக்கக்கூடிய வன்முறைகளையும், குடும்பம் சார்ந்த வன்முறைகளையும், உணர்ச்சி கொந்தளிப்பான சந்தர்ப்பத்தில் வாய்மொழி மூலம் ஏற்படுத்தப்படும் வன்முறைகளையும் உள்ளடக்கியது. அத்தகைய செயல்களில் அச்சுறுத்தல்கள், வற்புறுத்தல் அல்லது தன்னிச்சையான சுதந்திரத்தை பறித்தல் ஆகியனவும் அடங்கும். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் வன்முறை நடத்தை என்பது பெண்கள் மற்றும் அவர்களின் குழந்தைகள் மீது அதிகாரத்தையும் கட்டுப்பாட்டையும் செலுத்துவதாகவும் அமைகின்றது. முனைவர் நாவண்ணா வேலம்மாள் மனித சமுதாயத்தில் பெண்களுக்கு எதிராக நிகழும் வன்முறைகளை பெண் சிசு கொலை, வீட்டு வன்முறை, வரதட்சணை சாவுகளும் கொடுமைகளும், பாலியல் தொழிலுக்காக பெண்களை கடத்துதல், பொது இடங்களில் வைத்து பெண்களை அவமதித்தல், பெண்களை ஆபாசமாக சித்தரித்தல், சமய ரீதியான வன்முறை என பாகுபடுத்தி ஆராய்வார். இலங்கை போன்ற நாடுகளில் குடும்பத்தில் ஆண்கள் மற்றும் பிற நபர்களால் பெண்களுக்கு எதிராக உடல் ரீதியான வன்முறைகளே அதிகம் இழைக்கப்படுகின்றன. உடல் ரீதியான வன்முறையில் அடித்தல், அறைதல், தள்ளுதல், குத்துதல், உதைத்தல், கைகளை முறுக்குதல், மூச்சு திணறலை உண்டாக்கல், எரித்தல் ஆகிய இன்னோரன்ன செயற்பாடுகளும் அடங்கும். உலகளவில் முப்பது சதவீதமான பெண்கள் தங்கள் வாழ்க்கை துணைவர்களாலும் மற்றும் துணை அல்லாதவர்களாலும் உடல் ரீதியாகவும் பாலியல் ரீதியாகவும் வன்முறைக்கு உள்ளாகின்றனர். வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் வெளியிட்டுள்ள மதிப்பீடுகள் இதனை உறுதிப்படுத்தி நிற்கின்றன. இந்த வன்முறையில் பெரும்பாலானவை நெருக்கமான துணைவர்களாலேயே ஏற்படுத்தப்படுகின்றன. பெண்களுக்கு எதிரான அனைத்து விதமான பாகுபாடுகளையும் ஒழிப்பதற்கான ஐக்கிய நாடுகளின் சமவாயத்தை Convention on the Elimination of All Forms of Discrimination Against Women ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டில் ஏற்று அங்கீகரித்ததுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பெண்களுக்கு எதிரான வன்முறையை ஒழிப்பதற்கான ஐக்கிய நாடுகளின் பிரகடனத்தையும் U N Declaration on the Elimination of Violence Against Women Ilangai ஆதரித்தது. ஆயினும் இலங்கை போன்ற சிறிய நாட்டில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதை காணலாம்.
இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஐநா இன்டர் ஏஜென்சி பணிக்குழுவின் U N Interagency Working Group அறிக்கையின்படி உலகில் பதினைந்து வயதுக்கும் நாற்பத்தொன்பது வயதுக்கும் இடைப்பட்ட பெண்களில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கினர் இருபத்தி ஏழு வீதம் தங்கள் நெருங்கிய துணையால் ஏதேனும் ஒரு வகையான உடல் ரீதியான அல்லது பாலியல் ரீதியான வன்முறைக்கு உள்ளாகின்றனர். இவ்வாறான வன்முறைகள் பெண்களின் உடல் மன ஆரோக்கியத்தையும் பாதிப்படையச் செய்யும் என்பதில் ஐயமில்லை. உளவியல் ரீதியான துஷ்பிரயோகம் என்பது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களிடமிருந்து பெண்ணை தனிமைப்படுத்துதல், அவர்களுக்கு தொடர்ச்சியான அவமானத்தை ஏற்படுத்தல், கொலை செய்திடுவேன் என அச்சுறுத்தல் விடுத்தல், மிரட்டுதல், கேலி செய்தல், பிடிக்காத ஒன்றை செய்யும்படி வற்புறுத்தல் போன்ற பல்வேறு கட்டுப்பாட்டு நடத்தைவாத முறைகளை உள்ளடக்கியது. நிதி அல்லது பொருளாதார ரீதியான துஷ்பிரயோகம் என்பது பெண்களின் பணம் அல்லது பிற சொத்துக்களை வலுக்கட்டாயமாக கட்டுப்படுத்துதலை குறிக்கும். இதில் பணத்தை திருடுதல், எந்தவொரு நிதி குறித்த விடயங்களிலும் பங்கெடுத்துக் கொள்ள பெண்களை அனுமதிக்காமை முதலியனவை உள்ளடங்கும். அதே சமயம் பெண்களுக்கு வேலை கிடைப்பதை தடுப்பது, குறிப்பிட்ட வேலையை மட்டுமே பெண்களை செய்யும்படி தூண்டுவது முதலியவையும் இதில் அடங்கும். சித்தி ரபீகா பாய்ஸின் நுண்கடன் என்ற கவிதை ஏழை மக்களின் வாழ்வை பாதிக்கும் நுண்கடன்கள் குறித்தும் பேசுகிறது. முகவரி தேடி வந்தவனின் வாய்மொழி உரையில் பிம்பங்களை பார்த்திருக்கிறாய். கடன் பற்றி தெரியாமலும் தொகை பற்றி அறியாமலும் கண் விழி பிதுங்க வாழ்வையும் தொலைக்கிறாய். கரும்பு சாற்றை குடித்து சக்கையை கக்கும் ஆலையாய் அத்தனை சொத்துகளையும் இழந்தாய். வற்றாத ஈரம், பக்கம் எண்பத்தி ஒன்று. தனியார் நிறுவனங்களால் வழங்கப்படும் நுண்கடன்கள் வறுமையை ஒழிக்கவும் வருமானத்தை அதிகரிக்கவும் உதவும் என்று நம்பப்பட்டாலும் அது உண்மையிலேயே வருமானம் குறைந்தவர்களை இருந்தே கொல்லும். இலங்கையில் நுண்கடன் திட்டங்களால் குடும்பத்தில் பிளவுகள் ஏற்படுவதோடு அதிகமான பெண்கள் பாதிக்கப்படவும் செய்கின்றனர். அவர்கள் அதனை திருப்பிச் செலுத்த முடியாத நிலையில் பலர் தம் சொத்துக்களை இழக்கவும் நேரிடுகின்றனர். நுண்கடன்களில் அதிக வட்டி விகிதம் வசூலிக்கப்படுவதே இதற்கு காரணம் எனலாம். நுண்கடன் நிறுவனங்கள் சில கடனை வசூலிக்க கட்டாயப்படுத்தும் நிலையில் சிலர் தம் உயிரையும் இழக்கும் நிலைக்கும் தள்ளப்படுகின்றனர்.
குடும்ப வன்முறை என்பது குடும்ப உறுப்பினர்களுக்கிடையேயான வன்முறையையும் நெருங்கிய கூட்டாளிகளுக்கிடையிலான வன்முறைகளையும் உள்ளடக்கியது. இதனை வீட்டு வன்முறை என்றும் அழைப்பர். குடும்ப வன்முறை என்பது ஒரு பொதுவான சொல்லென்றாலும் அது பழங்குடியினர் மற்றும் டோரஸ் ஸ்ட்ரெய்ட் தீவுவாசிகளின் வன்முறை அனுபவங்களை, அவர்களின் தனித்துவமான உறவு முறைகளையும் அவர்களின் சமூக கட்டமைப்புகளையும் குறிப்பதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. தற்போதைய அரசியலமைப்பின் பன்னிரண்டாம் உறுப்புரை இனம், மதம், மொழி, சாதி, பால், அரசியற் கொள்கை அல்லது பிறப்பிடம் காரணமாக அல்லது அத்தகைய காரணங்களுள் எந்த ஒன்று காரணமாகவும் எந்த பிரஜைக்கும் ஓரங்கட்டுதல் ஆகாது என்றாலும் அவை பெரும்பாலும் ஏட்டளவிலேயே உள்ளன. நடைமுறையில் அதன் சாத்தியப்பாடுகள் மிக குறைந்த அளவிலேயே காணப்படுகின்றன. இலங்கை முதலான நாடுகளில் இழைக்கப்படும் பாலியல் வன்கொடுமைகளாக அச்சுறுத்தி பாலியல் வன்கொடுமை செய்தல், சிறுவயதில் பெண்ணை கர்ப்பிணியாக்கல், வலுக்கட்டாயமாக இனப்பெருக்க ஆற்றலை அழித்தல், வலுக்கட்டாயமாக கருச்சிதைப்பு செய்தல், பெண்ணொருவரை வலுக்கட்டாயமாக விபச்சாரத்துக்கு தள்ளல், பாலியற் சுரண்டல், சட்டவிரோதமாக பாலியல் வர்த்தகத்தில் ஈடுபடச் செய்தல், பாலியல் அடிமையாக்கம் செய்தல், வலுக்கட்டாயமாக பாலுறுப்பினை வெட்டி அகற்றல், வலுக்கட்டாயமாக ஆண்களின் விதைப்பையை அகற்றல், நிர்வாணப்படுத்தல், ஆபாச படங்களை பார்க்கவோ அதுபோல ஓர் உறவினை செய்யவோ கட்டாயப்படுத்துதல், பெண்ணை தகாத முறையில் உடல் ரீதியாக கையாளல் முதலானவற்றை கூறலாம். மற்றும் பாலியல் ரீதியான வன்முறைகள் இனப்பெருக்க ஆரோக்கியத்தையும் பாதிக்கலாம். இதனால் எச் I V தொற்றும் ஏற்படலாம். அபிவிருத்தி அடைந்து வரும் இந்தியா, இலங்கை முதலான ஆசிய நாடுகளில் பெண்ணுக்கு எதிரான வன்முறைகளும் பாலின பாகுபாடுகளும் பாரிய அளவில் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் அதனை பாடுபொருளாக கொண்டு ஈழத்து பெண் கவிஞர்களின் நவீன கவிதைகள் எழுந்தன. ஆணாதிக்க சமூகத்தில் கணவனாலும் அவளது குடும்பத்தினராலும் பெண்ணானவள் இரண்டாம் நிலை பிரஜையாகவும் வீட்டில் சமையல் பணிகளை செய்யும் வெறும் மனித இயந்திரமாக நடாத்தப்படுவதை விழிப்பு கவிதையில் மிக துல்லியமாக பதிவு செய்யும் சன்மார்க்கா அன்புணர்வற்று ஈனமின்றி பெண்ணுழைப்பு சுரண்டப்படுவதையும் யதார்த்தபூர்வமாக எடுத்துரைக்கிறார். சமையல் செய்யும் இயந்திரமாக ஆண்டுகள் பல தூங்கிக் கிடந்தாய். உன் சிறு வீடே உனதுலகானது. உப்பும் புளியுமே பிரச்சனையானது. உனது வாழ்நாள் இவ்வாறாக உளுத்து போனது. உன்னை சுரண்டி வாழ்ந்தது உலகம். உன்னை நினைத்து அழுதவர் கொஞ்சம்.
சிறு வீட்டினில் பெண்ணின் சுதந்திரம் பறிக்கப்படுவதையும் அவளது வாழ்வு சமையல் அறைக்குள் முடக்கப்படுவதையும் சன்மார்க்கா இக்கவிதையில் பதிவு செய்கிறார். ஆண்டாண்டு காலமாக பண்பாட்டு மதிப்புகள் கொண்ட நிறுவனமான குடும்பத்தில் பெண்ணை சமூக மரபுகளை காரணங்காட்டி அவளை உள்ளொடுக்கி அவளது நடத்தையை முடமாக்கி மனிதாபிமானமற்று சிதைக்கப்படுவதை ஆனா சங்கரி இன்று நான் பெரிய பெண் என்ற கவிதையில் மிக கூர்மையாகவும் அங்கத தொனியுடனும் பதிவு செய்கிறார். இன்று நான் பெரிய பெண், உரத்துச் சிரித்தல் கூடாது, விரித்த புகையிலை, அடக்கம், பொறுமை, நாணம் பெண்மையின் அணிகலன். கதைத்தல், சிரித்தல், பார்த்தல், நடத்தல், உடுத்தல் எல்லாம் இன்னபடி என்றெழுதி நான் கல்லாய், பாறையாய், பனியாய், பெண்ணாய். தமது உணர்வுகளையும் எண்ணங்களையும் கருத்துகளையும் ஆற்றல்களையும் இயல்பாக வெளியிடுவதற்கு அஞ்சிய காலத்தில் சொல்லாத செய்திகள் தொகுப்பில் இடம்பெற்ற அவர்கள் பார்வையில் என்ற கவிதையில் சங்கரி பெண்களுக்குரிய கடமைகளை சமையல் செய்தல், படுக்கையை விரித்தல், குழந்தை பெறுதல், பணிந்து நடத்தல் என வரையறுக்கிறார். மலிவான உழைப்பின் இருப்பிடமாக பெண் கருதப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும். வீட்டு வேலைகள் என்றும் பெண்ணினுடைய ஆளுமையையோ அறிவையோ வளர்ப்பதில்லை. பெண்ணானவள் தன் ஆயுட்காலத்தில் பதினாறு தசம் அறுபத்தி ஆறு வீதத்தை சமையலறையில் கழிக்கிறாள். வினை பயனற்று கழியும் அவள் உழைப்பு அவள் வாழ்வின் முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக உள்ளது. இதனாலே லெனின் வீட்டு வேலைகளுக்கு எதிரான போராட்டம் எங்கு எப்பொழுது தொடங்கப்படுகிறதோ அங்குதான் அப்போதுதான் மாதர்களின் மெய்யான விடுதலை தொடங்கும் என கூறினார். இதனை பாமினியின் வெளியே வா என்னும் கவிதை எளிமையாக மென்னுணர்வு தளத்தில் பதிவு செய்கிறது. சமையல் தொடங்கி படுக்கை வரை இலவச சேவை வழங்கியது போதும். சுமைகளும் துளி துளியான துன்பத்தின் வெளிப்பாடுகளும் மட்டும் உனதல்ல. சூழவுள்ள சகலவற்றிலும் உனக்கும் சம பங்குண்டு. வெளியே வா. மறையாத மறுபாதி, பக்கம் ஐம்பத்தி மூன்று. பெண்ணுடல் உளம் மீது நிகழ்த்தப்படும் வன்முறை அவள் இருப்பை சிதைக்கிறது, அவளை நிர்கதிக்குள்ளாக்குகிறது. அதிகார வர்க்கத்தால் சிதைக்கப்பட்டு நசுக்கப்பட்ட பெண்ணின் அவலக்குரலாய் ஒலிக்கும் சிவரமணியின் முனைப்பு என்னும் கவிதை அவர் சார்ந்த உள்ள பதிவுகளை துல்லியமாக பதிவு செய்கிறது.
பேய்களால் சிதைக்கப்படும் பிரேதத்தைப் போன்று சிதைக்கப்பட்டேன். ஆத்மாவின் உணர்ச்சிகள் எல்லாம் இரத்தம் தீண்டிய கரங்களால் அசுத்தப்படுத்தப்பட்டன என்னும் எளிமையான வரிகளுக்கூடாக நுட்பமான உவமைகளை உள்வாங்கி எழுதப்பட்ட இக்கவிதை மரபு வழி சமூகத்தால் பெண் வாழ்வு சீர்குலைவதை எடுத்துரைக்கிறது. திருமணம் என்பது கட்டு. அது ஆண்டாண்டு காலமாய் பெண்ணை அடிமையாக்குகின்றது. திருமண வாழ்வுக்கு பின் பெண் தன்னை நிலைப்படுத்துவதற்கான போராட்டமும் இப்பூமியில் அவள் வாழ்வதற்கான போராட்டமும் தொடர்கிறது. பெண்ணின் விருப்பமின்றி திருமணம் நடக்கின்ற வேளையில் அவளின் வாழ்க்கை கேள்விக்குள்ளாகின்றது. இந்நிலையில் பெண்ணின் கனவுகள் சிதைக்கப்பட்டு பிடிக்காத ஒருவருடன் அவள் வேறொரு வாழ்வு வாழ நிர்பந்திக்கப்படுகிறாள். இச்சந்தர்ப்பத்தில் அவளுடைய வாழ்க்கையை அவளே முடிவு செய்ய முடியாத நிலையே காணப்படுகிறது. ஆணாதிக்க மனோநிலையில் திருமணத்துக்கு பின் பெண் பலவந்தமாக ஒடுக்கப்படுகிறாள். அவளது மனோநிலை சிதைக்கப்படுகிறது. பெண் உள சிதைவுகளுக்குள்ளாகி வதைப்படுவதை பெண்ணியாவின் படியோலையின் குரல் என்னும் கவிதை மிக தத்துரூபமாக வெளிப்படுத்துகிறது. ஒரு இருட்டு என்னை கொன்றது. நான் மிரண்டேன் அல்லது மிரள வைக்கப்பட்டேன். என் உறவுகள் வரையறுக்கப்பட்டன. ஆனால் என் இரவுகள் என்னை விடுவதாயில்லை. நான் கொல்லப்பட்டேன். நான்கு வருடங்களுக்கு முன் என் சுவாசம் நல்லடக்கம் செய்யப்பட்டது. என் உடல் மட்டும் வாழ்கிறது. சரிநிகர் ஜூன் இருபத்தி ஐந்து, ஜூலை எட்டு. சமூகத்தில் கணவனை பறிகொடுத்த பெண் மங்களமற்றவளாகவும் குடும்பத்துக்கு ஆகாதவளாகவும் கருதப்படுகிறாள். இதனால் அவள் படும் இன்னல்கள் அநேகம். இருண்ட அவள் வாழ்வில் மறுமலர்ச்சி இல்லை. பெண்ணானவள் பொட்டிழந்து பூவிழந்து பொலிவிழந்து பெருமைப்படத்தக்க பிறப்பில்லாது அவள் படும் துயர்கள் ஈழத்து கவிதைகளில் சித்தரிக்கப்பட்டுள்ளன. அவ்வகையில் ஜெயந்தி தளியசிங்கத்தின் கோடுகள் கவிதை இதனை துலாம்பரப்படுத்துகிறது. நான் ஜடமல்ல, உணர்வுகளும் ஆசைகளும் உள்ளவள். யுத்தத்தின் பரிசு என் வாழ்வு சூன்யத்தில். எனக்கு வெள்ளைச்சேலை கட்டி தருகிறார் பட்டம் விதவை என. தாலி பொட்டு பூவை பறித்தெடுத்தார். அடுத்த பட்டம் அறுதலி. மங்கள சபையினிலே நான் ஓர் அங்கமில்லை. என் முகத்தில் முழித்தால் அபசகுனமாம்.
பெண், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழு மார்ச். போர் தின்று தீர்த்த பெண்ணின் அவல வாழ்வை சமூகம் தின்று தீர்ப்பதை பிரச்சார பாங்கில் வெளிப்படுத்தும் இக்கவிதை நமது நாட்டில் பெண்ணுக்கு இழைக்கப்படும் சமூக அநீதிகளை மறைமுகமாக சாடுகிறது. முஸ்லிம் பெண் கவிஞர்களில் சிறப்பாக குறிப்பிடத்தக்கவர்களில் அனாரும் ஒருவர். உள்ளுணர்வு தடத்தில் இயங்கும் அனாரின் கவிதை மொழி எளிமையானது, அதே சமயம் ஆழமானது. அனாரின் பெரும்பாலான கவிதைகள் ஆண் பெண் அசமத்துவ போக்கால் ஏற்படும் வலிகளை பாடுபவையாகவே உள்ளன. ஆணாதிக்க சமூகத்தினாலும் மரபு வழிப்பட்ட சமூக கட்டுமானத்தாலும் ஒடுக்கி நசுக்கப்பட்ட பெண்ணின் வாழ்வை அனாரின் கவிதைகள் பலவற்றில் காணலாம். இதனை இவரின் வன்மப்படுத்தல் இயல்பாக வெளிப்படுத்துகிறது. நினைத்தபடி நீ சத்திர சிகிச்சை செய்ய என் வாழ்க்கை விபத்தில் அடிபட்ட பிராணியாகிவிட்டது. சுயத்தையெல்லாம் ஒப்படைத்துவிட்டு வைக்கோல் பொம்மையாகி உன் இழுப்புக்கு ஆட வேண்டுமென்றே நீ நினைக்கிறாய். நீ சொல்வதுதான் வேதம், நீ காட்டுவதுதான் உலகமெனில் எனக்கென்று இதயமும் கண்களும் எதற்கு? முன்னேற்பாட்டுடன் நடத்தும் தாக்குதலைப் போன்று திடீர் திடீரென என்னை சுற்றி வளைக்கிறாய், எதிலும் முன்னேற விடாமல். நீ வஞ்சித்தவர்களை மறந்து துரோகி என்கிறாய். நீ குற்றவாளியாக இருந்து கொண்டு என்னை தண்டிக்கிறாய். ஊடறு, பக்கம் நூற்றி இருபத்தி மூன்று. தந்தை வழி அதிகார சமூகத்தில் கருத்தியல் பொருளாதார பால்வழி சுரண்டலுக்குள்ளாகி வன்மப்படுத்தலுக்குள்ளாகும் பெண்சார் இருப்பை விவரண பாங்கில் வெளிப்படுத்தும் இக்கவிதை ஒழுக்கத்தின் பெயரால் நிகழ்த்தப்படும் ஆணதிகாரத்தை தகர்ப்பதற்குரிய உரிமை குரலாய் எழுவதுடன் பெண்ணுக்குரிய சம உரிமையையும் கோரி நிற்கிறது. பெண்ணியம் என்பது பாலியல் சமத்துவம் என்று கூறப்பட்டாலும் நடைமுறையில் பெண்ணானவள் ஆணுக்கு நிகரானவளாக கருதப்படுவது இல்லை. எந்த நிலையிலும் எந்த காலத்திலும் அவள் ஆணால் ஒடுக்கப்படுகிறாள் என்பதை தீனா செல்வ மனோகரியின் பெண்ணியம் என்னும் கவிதை இறை தொன்மங்களுக்கூடாக தன்னை எடுத்துரைக்கிறது. காலகாலமாய் அழுக்குகள் கலந்தாலும் வானறியும் நதிகள் மாசற்றதென்பதை. நதிக்கோ கடலிடம்தானே உறவு விதிக்கப்பட்டிருக்கிறது. கடலில் விழுந்த மீண்டும் நதியென்று பெயர் கொள்வதில்லை. இத்தரையின் எல்லை வரை விரட்டிச் சென்று கலக்கச் சொன்னார்கள். புதைத்து நின்றார்கள். இமயத்தில் ஜனித்தால் என்ன, சிவன் தலையில் தரிசித்தால் என்ன? கங்கை வானம் தொடுவதில்லை, தொடர முடிவதில்லை. இன்று வரை கங்கையின் வெள்ளம் பூமிக்கும் கடலிற்கும் தானே.
கவிதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்து மாசி பங்குனி. பெண் அடக்குமுறை படிமங்களுக்கூடாகவும் குறியீட்டு தொன்மங்களுக்கூடாகவும் வெளிப்படுத்தும் இக்கவிதை ஆண்களின் வாழ்வியல் தேவைக்கு பெண் பயன்படு பொருளாக தள்ளப்பட்டதையும் வன்மையாக கண்டிக்கிறது. ஆணினால் பெண் வன்முறைக்குள்ளாக்கப்படுவதைப் போல பெண்ணினால் பெண் வன்முறைக்குள்ளாக்கப்படுவதும் உண்டு. சமூக கட்டுப்பாட்டுடன் வாழும் குடும்பத்தில் பாரம்பரிய மரபு வழி கருத்துருவாக்க சிந்தனையின் அடிப்படையில் பெண்ணால் பெண் அடக்கப்படுவதுடன் வன்முறைக்குள்ளாக்கப்படுவதும் உண்டு. இதனை நாமகளின் தொலைந்து போன முகம் என்னும் கவிதை உணர்வு பூர்வமாக சித்தரிக்கிறது. நான் தனிமைப்படுத்தப்பட்டவள். வீதிகளில், வகுப்பறைகளில், வீட்டிலும் கூட. ஆரம்ப நாட்களில் இது அலட்சியமாயும் பின்னால் சலிப்பூட்டுவதாயிருந்தது. இப்போதோ இந்த தனிமை பயமேற்படுத்துகிறது. வெறிச்சோடிய மூலைகள் என்னுள் நடுக்கம் ஏற்படுத்துகின்றன. விரும்பாத முகங்களுக்காகவும் சிரித்தாக வேண்டும். ஆனாலும் இவற்றிற்கிடையேயான எனது நிமிர்வு எனது முகத்தின் மீட்பிற்காய். கவிதை சித்திரை வைகாசி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்து. பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் விரும்பத்தகாத முறையில் உலகெங்கும் தொடர்ச்சியாய் நடந்த வண்ணமே உள்ளது. உடல் தொடர்பு, தேவையற்ற தொடுதல், பாலியல் சார் நகைச்சுவைகள், பாலியல் இயல்புடைய வாய்மொழி துன்புறுத்தல் என வேலைத்தளம், பாடசாலை, பிற இடங்களில் பெண் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவளாகவே காணப்படுகின்றாள். பாலியல் தாக்குதல் என்பது பாதிக்கப்பட்டவரின் அனுமதியின்றி நிகழும் உடல் ரீதியான பாலியல் துன்புறுத்தல் ஆகும். ஒரு நபரின் உடல் மற்றும் மன ஒருமைப்பாட்டை அச்சுறுத்தும் வகையில் அமையும் துன்புறுத்தல் பாதிக்கப்பட்டவரை அவமானகரமானதாகவும் இழிவுபடுத்துவதாகவும் அமைகிறது. பாலுறவு நிமித்தம் பாலியல் அடிப்படையில் மீண்டும் மீண்டும் பெண் துன்புறுத்தப்படுவதை சரிநிகரில் வெளியான நிலாவின் இரு கவிதைகளில் ஒன்று எடுத்துரைக்கிறது. நீ வராத அந்த பொழுதுகளில் அவன் வந்தான், பின் மற்றொருவன், அதன் பின் வேறொருவன். அவர்கள் எனது நண்பர்கள் என்றில்லை, எனது உறவுகள் என்றுமில்லை. லிங்கம் தரித்தவன்கள். அந்த லிங்கங்கள் என்னை நோக்கி நிமிரும் கணத்தில் இறந்து போனேன் எனக்குள்ளே. சரிநிகர் டிசம்பர் இருபத்தி நான்கு, டிசம்பர் முப்பது, இரண்டாயிரம்.
ஒரு சமுதாயத்தில் சமத்துவ அந்தஸ்தை பாதிக்கும் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் ஒழிக்கப்பட வேண்டும். ஒரு பெண்ணின் மனதினை புரிந்து கொள்ளாது அவருடன் பலவந்தமாக பாலுறவு கொள்ளுதல், மறுப்பு தெரிவிக்கும் போது அவளுடைய சம்மதமின்றி அவரை நிர்பந்தித்து அவர் உடலை அனுபவித்தல் தவிர்க்கப்பட வேண்டும். மிதந்தெழும் தொன்மத்தின் வன்ம புணர்ச்சிக்குள் சிதைந்தொழுகும் என்னை பெண்ணென்று சொல்லிக் கொள்கிறேன். நாம் பேசிக்கொண்டிருந்த போது பெய்திராத மழை, பக்கம் எண்பத்தி ஏழு. காலாதி காலமாக கீழ்த்தரமான அல்லது அவமதிப்பான பாலியல் செயலொன்றை புரியுமாறு பலவந்தப்படுத்தப்படும் பெண்ணின் துயரத்தை மயு மனோவின் சாணும் முழமும் அடியும் என்னும் கவிதை உணர்த்தி நிற்கிறது. நினைவு வன்புணர்ச்சி என்ற இக்கவிதை பெண்ணிடம் இதமாக நடக்கத் தெரியாத ஆண் விலங்குகள் பெண்ணின் உடலை குதறும் போது ஏற்படும் வலியை பாடுகிறது. அகோர நினைவுகளை பிரசவித்த அசிங்கத் தழும்புகள் பல என் வயிறெங்கும். நான் மார்பு கிழித்தெறிந்த அவற்றின் எச்சங்கள் பல என் வலியெங்கும். நாம் பேசிக்கொண்டிருந்த போது பெய்திராத மழை, பக்கம் எண்பத்தி நான்கு. ஆணினால் வன்முறைக்குள்ளாகும் பெண்ணின் உள்ளத்தை எவ்வித விகற்பமுமின்றி இக்கவிதை தத்துரூபமாக எடுத்துரைக்கிறது. தமிழ் சமூக பாரம்பரியத்தில் குடும்ப வெளிக்குள் பெண்ணானவள் ஆணுக்குள் கட்டுண்டு வாழத் தலைப்படும் போது அவள் எதிர்கொள்கின்ற நெருக்கடிகள் அவள் சுதந்திரத்தை கட்டி போடுகின்றன. சமூகத்தில் பண்பாட்டின் அடிப்படையில் நீதி உரைத்தல்களாலும் உபதேசங்களாலும் பெண்ணானவள் தலையிடப்படுகிறாள். எம் முன்னோர்கள் உரைத்த நீதி நூல்களும் காவியங்களும் பெண்ணானவள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை எடுத்துரைக்கின்றன. அதன்படி வாழ்பவளே பெண்ணென முத்திரை குத்தப்படுகிறாள். வன்முறை வழி வரையறுக்கப்பட்ட ஈழத்து பண்பாட்டு சூழலில் அதிகாரத்தை உடைத்து தலைகளை அறுக்க முனையும் கூர்மையான பெண்ணிய குரலாய் மைத்திரேயின் பிரகடனம் ஒலிக்கிறது. புளித்து நாறும் இதுக்குள்ள கிடந்து புழுங்கிச்சாக என்னால் இயலாது. இந்த நாலு சுவரையும் கிடுகு வேலியையும் தாண்டி நான் வாழப்போறேன். சுவர்களில்லா பரந்த வெளியில் காற்றுடன் கைகோர்த்து சுதந்திரமாய் உலாவி நான் வாழ வேண்டும். கல்லறை நெருஞ்சிகள், பக்கம் ஐந்து. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் பிற்பகுதியில் இலங்கை தமிழ் பெண்களிடையே அவர்களது இருப்பு நிலை குறித்து விழிப்புணர்வு ஏற்பட்ட காலப்பகுதியில் உள்வழி சிதைவையும் அதன் உடைவையும் மிக நுட்பமாக இக்கவிதையில் மைத்ரேயி பதிவு செய்கிறார்.
கமலா வாசுகியின் கவிதைகளிலும் இதன் தொடர்ச்சியை காணலாம். பெண்ணை பீடித்திருக்கும் தளைகளை நீக்கி அதிலிருந்து மீண்டெழும் முயற்சியாக அவருடைய கவிதைகள் காணப்படுகின்றன. அவிழ்க்க அவிழ்க்க தயாராகும் புது மந்திரங்கள் எவ்வளவு காலத்தைய கட்டு இது. கால நதியில் கரைத்து விடப்பட்டு நிறமூர்த்தங்களில் ஊறி ஊறி முதலில் கற்பனை விழிகளை விட்டு தரையில் கால் பதிப்போம். எங்கள் பரம்பரை அலகுகளின் தொடங்கி. நிலம் பரவும் புற்கள், பக்கம் பத்து. பெண்ணிய கவித்துவத்துக்குள் இழையோடும் தீவிர பண்பாக தளைகளை உடைத்து வெளியேறல் காணப்படுகிறது. அடிமைப்பட்டு கிடந்த பெண்ணானவள் தடைகளை தகர்த்து வீறு கொண்டு எழுந்து போராடி தம் உரிமைகளை பெற வேண்டும். ஆண்களின் கண்களிலிருந்து உலகத்தை பார்த்த பெண்களுக்கு அவர்கள் கற்ற கல்வி அவர்கள் தங்களை தாங்கள் எவ்வாறு பார்க்க வேண்டும் என்பதை தெளிவுறுத்தி நிற்கும். சுல்பிகாவின் காணாமல் போகும் பெண்களும் மண்ணின் மாந்தர்களும் என்னும் கவிதை இப்பின்னணியில் எழுதப்பட்ட கவிதையாகும். பெண்மையும் மென்மையும் தாய்மையும் ஓர்புறம், தீராத ஊழிக்கடனும் தேவையாயின் திரவியம் தேடலும் மறுபுறம் பெண்களை மறைக்கும் புதைகுழிகளாயின. நாம் இந்த உலகிற்கு நரகத் துழலவா வந்து பிறந்துள்ளோம்? புதைகுழிகளில் சாகாத பிணங்களாய் சதா வாழவா வந்தோம்? இல்லவே இல்லை. புதைகுழியிலிருந்து புதிதாய் பிறந்தோம். புதுமைகள் செய்வோம். விலங்கிடப்பட்ட மானுடம், பக்கம் இருபத்தி நான்கு. இயற்கையாகவே ஆணை விட அதிக ஆற்றல் உடையவளாக பெண் இருப்பதோடு அவள் சுய சிந்தனையும் விடுதலை உணர்வும் நிரம்ப பெற்றவளாகவும் காணப்படுகின்றாள். ஈழத்தில் போர்க்களத்தில் பெண் சாதித்த சாதனைகள் அதனை நினைவூட்டி நிற்கின்றன. தடைகளை தகர்த்து விடைகளை காணும் மகத்தான சக்தி பெண்ணுக்குண்டு. சர்வதேச சட்டங்களில் மனித உரிமைகள் வலியுறுத்தப்பட்ட நிலையில் விசாரணை என்ற பெயரில் பெண்கள் கைது செய்யப்பட்டு இராணுவ சிறைகளில் அடைக்கப்பட்டதையும் இராணுவ முகாம்களுக்குள் அழைத்துச் செல்லப்பட்ட பெண்கள் விசாரணை என்ற நிலையில் அச்சுறுத்தப்பட்டதையும் பெண்களால் எழுதப்பட்ட கவிதைகள் எடுத்துரைக்கின்றன. கொடூரமான யுத்த சூழலில் நீதியை பெறுவதற்கான வசதி வாய்ப்புகள் இன்மையாலும் பிரச்சினைகளை கையாள்வதற்கான போதிய கட்டமைப்புகள் இல்லாமையாலும் பெண்கள் அதிகளவிலான துன்பங்களுக்கு உள்ளானார்கள். இலங்கை பாதுகாப்பு படையினரால் கொல்லப்படும் அப்பாவி பொதுமக்களின் உடலை பெற வேண்டுமானால் அவரை புலி என பெற்றோர் உறுதிப்படுத்த வேண்டும். அவ்வாறு கொட்டியா என்று முத்திரை குத்தப்பட்டால் மாத்திரமே கொல்லப்பட்டவரின் சடலத்தை அரச படையினர் ஒப்படைப்பர். இதனை விஜயலட்சுமி சேகரின் சும்மா கிடந்த மூங்கில்கள் தொகுப்பில் உள்ளடங்கும் கவிதையொன்று பதிவு செய்கிறது. விசாரணைகளில் அவளுக்கான முதல் கேள்வி அதுதான்.
உண்ட புள்ள கொட்டியா கொட்டியா எங்க? மூக்கை உடைத்து, கண்ணை பிடுங்கி, காதை வெட்டி, மனித அடையாளம் மறையும் வரை முகம் சிதைத்து தீர்ப்புகள் ரகசியமாய் நிறைவேற்றப்பட்டது பூரண திருப்தி. தமிழச்சியின் கொட்டியாவை கொன்றுவிட்ட திருப்தியில். சும்மா கிடந்த மூங்கில்கள் பக்கம் இருபத்தி ஒன்று. ஈழத்தில் மரபு என்னும் வேலிக்குள் கட்டுண்ட பெண்ணுக்கு தமிழ் சமூக வாழ்வியல் பண்பாட்டு புலமானது கணவனுக்கு அஞ்சி ஒடுங்கி நடுங்கி நாணி வாழும் தன்மையையும் எதிருரை பேசாது ஆணுக்கு அடிமையாகும் சிறு மதியையும் சிறு பிராயத்திலிருந்தே கற்றுக் கொடுக்கிறது. இவ்வாழ்வியல் முறையானது அடியோடு தகர்க்கப்பட வேண்டும் என்பதை கார்த்திகாவின் உடைப்பு என்னும் கவிதையிலும் காணலாம். என்னை விடுங்கள், இந்த கட்டுக்குள் அடங்கி இருக்க இருக்க என்னால் முடியாது. நான் சுதந்திரன். என் இறக்கைகளை விரித்து காற்றில் அலிய வேண்டும். யாழ்ப்பாண விட்டத்துக்குள் சுருங்கி பழமையில் மூழ்கி மரபிலே திளைக்கும் சராசரியல்ல நான், வெறும் உடலுமல்ல நான். என்னை விடுங்கள். ஏதாவது தத்துவ காட்டிலே காட்டிலே கதியென வீழவும் முடிவதில்லை என்னால். இந்த பூகோள பரப்பில் அகமும் புறமும் அலசி வர தயவு செய்து என்னை விடுங்கள். எனக்கு பூரண விடுதலை வேண்டும். திசை இருபத்தி ஐந்து மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது. பெண்கள் அடிமை நிலையில் இருப்பதற்கு காரணம் அவர்களது அடிமைப்பட்ட மனநிலையே என ஈவேரா பெரியார் கூறுவார். இதன் காரணமாகவே பெண்கள் தம் விடுதலை குறித்து சிந்திப்பதில்லை. எனவே பெண்கள் இந்நிலையிலிருந்து விடுபட்டு தம் உரிமைகள் குறித்து சிந்திக்க வேண்டும். ஆண்கள் தம் ஆதிக்க மனோபாவத்திலிருந்து விடுபடுவதுடன் பெண்ணை தமக்கு நிகராக மதித்து அவர்களை சம உரிமையோடு நடத்த முற்பட வேண்டும். இச்செயற்பாடுகளை சமூகத்தில் முன்னெடுப்பதனூடாகவே பெண்ணுக்கு எதிரான வன்முறை தடுக்கப்படும். நன்றி.